ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி நாலு புள்ளி ரெண்டில் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். அனைத்து எக்ஸின் மதிப்புகளையும் காண்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. First subdivision minus six pi less than or equal x less than or equal six pi மற்றும் காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு மைனஸ் ஆறுலேருந்து ப்ளஸ் ஆறு பை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல காஸ் பை ஈக்குவல் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ. அடுத்து பாருங்க, second subdivision minus five pi less than or equal x less than or equal plus five pi மற்றும் காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று. இங்கே மைனஸ் அஞ்சுலேருந்து ப்ளஸ் அஞ்சு கொடுத்துட்டு காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு சம் பாருங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த காஸ் ஜீரோன்னு இருக்கும்போது மைனஸ் சிக்ஸ்லேருந்து ப்ளஸ் சிக்ஸுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சம் பார்க்கலாம். பாருங்கள், கொஷின் எடுத்து எழுதியாச்சு. முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி காஸ் எக்ஸ் இதுக்கான ஃபார்முலா நான் கொடுத்துருக்கேன். பாருங்க, காஸ் காஸ் டீட்டான்னும் போது zero, I mean cos x cos theta equal ஜீரோன்னும் போது, இப்போ ஜீரோன்னும் போது பார்த்தீங்கன்னா theta equal two n plus one into pi divide by two. இது முன்னே இந்த ஃபார்முலா சொல்லியிருக்கேன். இந்த ஃபார்முலா படி தான் இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ இதுபடி போடும்போது இங்கே காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுபடி மாற்றினா காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ அப்படின்னும் போது டீட்டான்றது தேவையில்ல, எக்ஸ் இருக்கா? அப்போ x equal two n plus one pi divide by டூன்னு வருமா? இப்போது இந்த இடத்துல அங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் ஆறுலேருந்து ப்ளஸ் ஆறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போது இந்த என்னன்ற தேவையில்ல நாம் இப்போது மைனஸ் ஆறு டு ப்ளஸ் ஆறு இதுக்கு இடைப்படுறது பார்த்திங்கன்னா இப்போது இங்கே ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு வருமா? இங்கே மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு இதே போல் மைனஸ் ஆறு வரைக்கும் நமக்கு வரும், சரிங்களா? இப்போ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ. அப்போது இந்த இடத்துல என் ஈக்குவல் ஜீரோன்னு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? இப்போ என் வந்து ஜீரோ அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் டூ என் ஜீரோவாகும் ப்ளஸ் ஒன்று. அப்போது பை டிவைட் பை டூன்னும் போது ஜீரோவால் இந்த பக்கம் ஜீரோ தான். அப்போ இந்த டைம் பார்த்திங்கன்னா அப்போ ஜீரோ ஆயிரும், ஜீ ரெண்டும் ஜீரோ பக்கம் ஜீரோ ஒன்று. அப்போது பை டிவைட் பை டூன்னு வருமா? இங்கே எதுவுமே இல்லைனா ஒன்றுக்கு தான் அர்த்தம். அப்போது ஒன்றுன்னும் போது பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ரெண்டால் வகுத்தாங்கன்னா நமக்கு பாயிண்டில் கிடைக்கும், பாயிண்ட் ப்ளஸில் கிடைக்கும். ப்ளஸ்ன்னும் போது ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் இடைப்பட்டதாக இருக்குமா நம் வேல்யூ? அப்போது இந்த இடத்துல என்னோடய வேல்யூ ஜீரோ வரும்.
அதே போல் இப்போ ஒன்று எடுக்கும்போது எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை டூன்னு எழுதலாமா? எழுதும் போது என்ன வரும்? ரெண்டு ஒன்று பெருக்கும்போது ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. அப்போ மூணு பை பை ரெண்டு. இப்போ மூணு பை பை ரெண்டுன்னா இப்போ மூணை வந்து ரெண்டில் அடிச்சிங்கன்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வருமா? ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று இருக்குது, பாயிண்ட் ஜீரோ சேர்த்தும் போது அஞ்சு. இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு. ஒன்று புள்ளி அஞ்சுன்றதும் இதுக்கு இடைப்பட்ட ஒன்றுலேருந்து ரெண்டுக்கு இடைப்பட்டது. அதே போல் என் ஈக்குவல் மைனஸ் ஒன்று போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை டூன்னு வருமா? ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று கழிச்சா மைனஸ் ஒன்று வருமா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் பை டிவைட் பை டூன்னு வருமா? மைனஸ் ஒன்று ரெண்டு அடிச்சிங்கன்னா நமக்கு மைனஸ் ஜீரோ பாயிண்ட் கிடைக்குமா? அந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா மைனஸ் ஒன்று வந்து ஜீரோவுக்கு இடைப்பட்டதாக இருக்கும். அப்போது மைனஸ் ஒன்று வரும். இதே போல் ரெண்டுக்கு போடலாம். ரெண்டுக்கு போடும்போது எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை டூவா? இப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு. அப்போது அஞ்சு பை டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? அஞ்சு ரெண்டில் அடிச்சிங்கன்னா பார்த்தோன்னா ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு நாலா? இப்போ மீதி ஒன்று இருக்குது. புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்தோன்னா அஞ்சு. அப்போ ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். ரெண்டு புள்ளி அஞ்சுன்றதும் இதுக்குள்ளேயே அடங்கும், அந்த கோட்டுக்குள்ளேயே நமக்கு அடங்கும். சரிங்களா? பாருங்கள், இப்போ ரெண்டு புள்ளி அஞ்சுன்னா இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். இதே போல் என் ஈக்குவல் மைனஸ் ரெண்டுன்னு போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை டூ. ரெண்டு நாலா மைனஸ் நாலு மைனஸ் நாலு ஒன்று கழிச்சிங்கன்னா மைனஸ் மூணு, மைனஸ் மூணு பை டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? அப்போது இது அடிக்கும் போது நமக்கு மைனஸ் ஒன்று புள்ளி அஞ்சுன்னு வருமா? மைனஸ் ஒ ஒன்று புள்ளி அஞ்சையும் இதுக்குள்ளேயே அடங்கும். சரிங்களா? அதே போல் இப்போ அடுத்து மூணுக்கு போடலாம். அடுத்து மூணுக்கு போட பாருங்க. ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு. அப்போ நமக்கு ஏழு பை டிவைட் பை ரெண்டுன்னு கிடைக்குமா? இது அடிச்சிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு ஆறா, மீதி ஒன்று இருக்குது. புள்ளி வச்சு சேர்த்தா அஞ் பத்து, பத்து அடிச்சிங்கன்னா அஞ்சு. இப்போ ப்ளஸ் மூணு புள்ளி அஞ்சுன்னு வருமா? மூணு புள்ளி அஞ்சுன்றது மூணுக்கும் நாலுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். அப்போ இதுவும் வரும்.
இப்போ என் ஈக்குவல் மைனஸ் மூணு போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு வருமா? ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பை டிவைட் பை டூன்னு எடுத்து எழுதும் போது ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் ஆறு, மைனஸ் ஆறுலேருந்து ஒன்று கழிச்சா மைனஸ் அஞ்சு. இப்போது மைனஸ் அஞ்சு இப்போ இருக்கிறதுனால மைனஸ் அஞ்சு பை டிவைட் பை ரெண்டுன்னு போட்டுக்கலாமா? இப்போ இது அடிக்கும் போது மைனஸ் அப்படியே வரும். ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று இருக்கா? ஒன்றுக்கு புள்ளி வச்சு ஜீரோ போடும்போது ஐ ரெண்டு பத்து, மைனஸ் ரெண்டு புள்ளி அஞ்சு. இப்போ இதுவும் வரும். இது மைனஸ் ரெண்டுக்கும் மைனஸ் மூணுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். அடுத்து என் ஈக்குவல் நாலு போடும்போது எக்ஸ் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை ரெண்டு, நான் ரெண்டு எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது, ஒம்பது இன்ட்டு பை ஒன்பது பை, ஒன்பது பை டிவைட் பை ரெண்டுன்னு கிடைக்குமா? இதை கேன்சல் பண்ணாங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, நான் ரெண்டு எட்டுன்னு வருமா? மீதி ஒன்றுக்குது. புள்ளி வச்சு ஜீரோ போட்டாங்கன்னா அஞ்சு, அப்போ நாலு புள்ளி அஞ்சு. இது பார்த்திங்கன்னா நாலுக்கும் அஞ்சுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். அதே போல் என் ஈக்குவல் மைனஸ் நாலுன்னு போடும்போது எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் நாலு ப்ளஸ் ஒன்று into pi divide by two, minus நாலு இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் எட்டு, மைனஸ் எட்டில் ஒன்று போச்சுன்னா மைனஸ் ஏழு, மைனஸ் ஏழு இன்ட்டு பை டிவைட் பை ரெண்டுன்னு கிடைக்குமா? இதை கேன்சல் பண்ணாங்கன்னா மைனஸ் அப்படியே வரும். ஏழு ரெண்டு அடிச்சிங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு, இங்கே மைனஸ் இருக்குன்னா மைனஸ் மூணு புள்ளி அஞ்சு. சரிங்களா? இது மைனஸ் மூணுக்கும் மைனஸ் நாலுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். அதே இப்போ அஞ்சுக்கு போடலாம். என் ஈக்குவல் அஞ்சுன்னு போடும்போது எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பை டிவைட் பை டூன்னு வருமா? அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து இன்ட்டு ஒன்று பதினொன்று, பதினொன்று பை டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இதை கேன்சல் பண்ணாங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்துன்னு வரும். மீதி ஒன்று இருக்குது, ஜீரோ புள்ளி ஜீரோ போட்டாங்கன்னா ஐ ரெண்டு பத்து, இப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். இது ப்ளஸ் அஞ்சுக்கும் ப்ளஸ் ஆறுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். இப்போ இதுவும் வரும். என் ஈக்குவல் மைனஸ் அஞ்சுன்னு போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சுன்னு வரும், ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை டூ அப்படின்னு கிடைக்கும். அப்போ அஞ்சு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு பிறகுனா மைனஸ் பத்து, மைனஸ் பத்தில் ஒன்று போச்சுன்னா மைனஸ் ஒன்பது, மைனஸ் ஒன்பது பை டிவைட் பை ரெண்டுன்னு கிடைக்குமா? மைனஸ் அப்படியே வரும். ஒன்பதையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணாங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு. இது மைனஸ் நாலுக்கும் மைனஸ் அஞ்சுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். இப்போ இதுவும் வரும். இப்போ என் ஈக்குவல் ஆறு போடலாம். எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ஆறு ப்ளஸ் ஒன்று Into pi divide by two. ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு, பதிமூணு பை டிவைட் பை ரெண்டு. கேன்சல் பண்ணலாமா? ஒன்று ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, புள்ளி மீதி ஒன்றுக்கு புள்ளி வச்சு ஜீரோ போட்டால் அஞ்சு, ரெண்டு பத்து அஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சுன்னு வருது. நமக்கு மைனஸ் ஆறுலேருந்து ப்ளஸ் ஆறுக்குள்ளே தான் வேணும். இது ஆறுக்கு மேலே வந்துடுச்சு, அப்போது இது வராது. சரிங்களா? அப்போ இது என்னைக்கு மைனஸ் ஆறுன்னு போட்டு பார்க்கலாம். எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று into pi divide by two. அப்போது ஆறு ரெண்டும் பெருக்கும் போது ஆறு பன்னெண்டு, மைனஸ் பன்னெண்டு, மைனஸ் பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று கழிச்சா மைனஸ் பதினொன்று, மைனஸ் பதினொன்று பை டிவைட் பை நாலுன்னு வருமா? இது அடிக்கும் போது மைனஸ் அப்படியே வரும். கேன்சல் பண்ணாங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வருமா? மைனஸ் அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ இது வரும். சரிங்களா? அப்போ இதுக்கு மேலே இது வந்து இதோட ஆறுக்கு மேலே போயிடுச்சு, வராது. அடுத்து நீங்கள் என்ன வந்து மைனஸ் ஏழுன்னு போட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறு புள்ளி அஞ்சுன்னு வந்துடும். அப்போது என்னன்றது ஃபைனலாக இப்போ எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ்ட்ரா மதிப்பு பார்த்தீங்கன்னா என் ஈக்குவல் ஜீரோ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று கொடுத்துருக்கேன். ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு, அதே போல் ப்ளஸ் மூணு மைனஸ் மூணு, ப்ளஸ் நாலு மைனஸ் நாலு, ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு. ப்ளஸ் ஆர் கிடையாது, மைனஸ் ஆர் மட்டும்தான். சரிங்களா? இது எடுத்து எழுதிக்கோங்க பிளாக்கில். அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். இப்போது இங்கே எக்ஸ் காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று கொடுத்துருக்காங்களா? இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், முன்னாடி கொடுத்துருக்கேன். காஸ் டீட்டான்னும் போது ஒன்றுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு theta equal two n pi plus or minus alpha. சரிங்களா? இது என் பிலாங்ஸ் டு இசட். அப்போது இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது டீட்டான்ற தேவையில்ல எக்ஸ்னு வருமா? அப்போது காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று அப்படின்னும் போது எக்ஸ் பார்த்தீங்கன்னா x equal two n pi plus or minus ஆல்ஃபான்னு வருமா? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஸ் எக்ஸ் ஈக்குவல் ஒன்று. அப்போ காஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போது காஸ் வந்து ஒன்றுன்னும் போது தொண்ணூறு டிகிரி, தொண்ணூறு டிகிரின்னும் போது டேபிளேஷனில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் வந்து வேல்யூ என்ன நமக்கு வரும்? ஜீரோ. காஸ் தொண்ணூறு டிகிரின்னா ஜீரோ. அப்போது இந்த இந்த ஆல்ஃபாவோட வேல்யூ என்ன ஆகும்? ஜீரோன்னு நமக்கு கிடைக்கும். Two n pi plus or minus zero அப்படின்னு வருமா? அப்போ இங்கே ஜீரோ போட்டாலும் ஒன்று இருந்துட்டு போடலாலும் ஒன்று தான். இப்போ அதே போல் இப்போ மைனஸ் அஞ்சுலேருந்து ப்ளஸ் அஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு இடைப்பட்ட நம்பராக இது இருக்குன்னுட்டு இப்போ கண்டுபிடிக்க ஃபஸ்ட்டு பாருங்க, என் ஈக்குவல் ஜீரோ போடலாம்.
N equal zero அப்படின்னும் போது எக்ஸ் ஈக்குவல் டூ என்னங்க ஜீரோ போடலாம் பை. இந்த ப்ளஸ் ஆர் மைனஸ் ஜீரோ போட்டாலும் ஒன்று தான். ஏன்னா இந்த டைம் நமக்கு ஜீரோ கிடச்சிருக்கு, இது போடலாலும் ஒன்று தான். இப்போ ஜீரோவால் பெருக்கும் போது இந்த டேர்மே ஜீரோ ஆயிரும். அப்போ ஜீரோன்னு போட்டாங்கன்னா நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, n equal ஒன்று அப்படின்னு போடலாம். N equal ஒன்று போடும்போது எக்ஸ் ஈக்குவல் டூ ஒன் பைன்னு வருமா? ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, அப்போது ரெண்டு பை. இந்த ரெண்டு பை பாருங்கள், இந்த ரெண்டுன்றது வந்து எங்கே இருக்கும்? இப்போது ப்ளஸில் ரெண்டு வேல்யூ வருமா? அதே போல் மைனஸ் போடும்போது மைனஸ் ஒன்று போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று பைன்னு வருமா? இப்போது எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு பை. இந்த மைனஸ் ரெண்டு கோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ஜீரோ ஒன்று ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டில் வருமா? அதே போல் n equal ரெண்டு அப்படின்னு போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு பைன்னு வருமா? ரெண்டு நாலு நாலு பை, நாலுன்றது ப்ளஸ் நாலில் வரும். அதே போல் n equal minus ரெண்டு போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு பை. ம ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு பெருக்கும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு பை. இது மைனஸ் நாலில் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், மூணு போடலாம். N equal மூணு போட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மூணு வருமா? இப்போ ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு பை. நமக்கு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் அஞ்சுக்குள்ளே தான் வேணும். அப்போ n equal மூணு வராது. சரிங்களா? அடுத்து n equal minus மூணு போட்டு பார்க்கலாம். எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு பை. இப்போ மைனஸ் ஆறு பைன்னு வரும். அப்போ இந்த மைனஸ் மூணு வராது. அப்போது ஃபைனலாக ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸின் மதிப்பு எக்ஸோட மதிப்புகள் கொடுத்து n equal zero ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்று, அடுத்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு. சரிங்களா? அவ்வளோதான்.